நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் அருள்மிகு காந்திமதி உடனுறை நெல்லையப்பர் திருக்கோவிலும் ஒன்றாகும். இங்கு ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. ஆடி மாத வரும் சுவாதி நட்சத்திரத்தில் இறைவனிடம் தோழமை உறவு பூண்டு தம்பிரான் தோழன் என்று அழைக்கப்படும் சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் அவரின் நெருங்கிய நண்பர் சேரமான் பெருமான் என்ற கழறிற்றறிவார் நாயனார் ஆகியோர் திருக்கைலாயத்திற்கு செல்லும் நிகழ்வு ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த வரலாற்று நிகழ்வுகள் படைப்பு சிற்பமாக கோவில் உள் மணிமண்டபத்தில் அமைந்துள்ளது. சிறப்பு வாய்ந்த இந்த திருவிளையாடல் நிகழ்ச்சி ஆனி சுவாதி தினமான இன்று நடைபெற்றது. அதையொட்டி இன்று மாலையில் சிவபெருமானின் ஆணைக்கிணங்க இந்திரன் அனுப்பிய வெள்ளை யானையில் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் செல்ல நண்பரான சேரமான் பெருமான் மண் குதிரையின் காதில் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சரத்தை ஓத அவரின் குதிரையானது முன் செல்லும் திருவிளையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. உடன் 63 நாயன்மார்கள் வீதி உலாவும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் உள் பிரகாரத்தில் அமைந்திருக்கும் கைலாய பர்வத சன்னதியில் நெல்லையப்பரும் காந்திமதி அம்பாளும் எழுந்தருளி இருக்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமான் அவர் முன் கைலை சேர்ந்தது விண்ணப்பம் ஓதுவார் மூர்த்திகளால் பாடப்பட்டு சிறப்பு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான சிவனடியார்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார்கள்.